තව පොඩි ප්‍රමාණයක්.
யாழ்ப்பாண ஆஸ்பத்திரியில கொஞ்சம் வேலை வேக்கன்சி இருந்தா நாங்க
தாங்கள் எங்களுக்கு இறுதியாக அமைச்சர் சொன்னது அவ்வளவு தாங்கள் நீங்கள் போகாதீங்க வேலைக்கு. நீங்கள் வேலைக்கு போனீங்கள் என்றால் உங்களுடைய அங்க ஆஸ்பத்திரிக்கு போற வரவு அவைக்கு தங்களோட தேவையை நிவர்த்தி செய்ய போதுமானது. ஆகவே கார்டர்ஸ் வேணும் தங்களுக்கு ஆக்கள் இல்லைன்னு எங்களுக்கு அறிவிக்க மாட்டோம். நீங்கள் போகாம விட்டால்தான் அங்கே ஒரு வேக்கன் வர அவ எங்களுக்கு லெட்டர் அனுப்பணும்.
ஒரு அமைச்சர் நீங்கள் போகாதீர்கள், போகாமல் விட்டால் தான் அந்த பணிப்பாளருக்கு அங்கே உள்ள தேவை புரியும் என்று தொண்டர்களை நிறுத்துவது ஒரு அமைச்சர் சொன்னதாக நீங்கள் சொல்வது.
அவர் இறுதியாக சொன்ன வசனம், இப்ப உங்களுக்கு கார்டர்ஸ் இருந்தால் அந்த கார்டர்ஸ்ல உங்களுக்கு முன்னுரிமை வழங்குவோம் என்று உறுதிமொழி தந்தவர். உங்களை அதுல முன்னுரிமை அந்த முழு பேரையும் நாங்கள் எடுப்போம், எவ்வளவு கார்டர்ஸ் தேவையோ. மட்டும்படி இன்னும் மேலதிகமாக இருந்தீங்கள் என்றால் யாழ்ப்பாணத்துல வடமாநிலத்துல வேற ஹாஸ்பிட்டல் செல்லும் சில வேளை எப்படி வாலண்டியர்ஸை வச்சிருக்கணுமோ உங்களுக்கு தெரியாது. எல்லா இன்ஃபர்மேஷனையும் எடுத்து அங்கெல்லாம் இல்லாட்டால் நாங்கள் உங்களுக்கு அங்கேயும் உங்களை போட்டு தாரோம்னு சொல்லிட்டார். இரண்டால் இங்கே வேலை செய்கிற அந்த வாலண்டியர்ஸ் விசமடுவில இருந்து வந்திருக்கலாம், முல்லைத்தீவில இருந்து வந்திருக்கலாம், முள்ளியவளையில இருந்து வந்திருக்கலாம். அப்ப அந்த பிள்ளைகள் அங்கே இருந்து வந்து வேலை செய்கிற பிள்ளைகள், அப்ப அவர் இந்த விஷயத்தை சொல்லுதான். அப்ப இந்த பிள்ளைகள் சொன்ன விஷயம் சுகாதார உதவியாளர்கள் வேற எந்த ஒரு ஹாஸ்பிட்டலும் இல்லையா இப்படி அப்படி வேலை செய்யலாம்.
சரி சரி சரி.
ஆகவே இப்ப அங்க இருக்கிற இடங்களும் இவைக்கு வெறும் என்ற ஒரு நம்பிக்கையில தான் கேட்டுச்சு. நாங்கள் என்ன செய்கிறோம் மினிஸ்டர் கேட்டோம். அப்ப மினிஸ்டர் சொன்னார், நீங்கள் இப்ப போய் கடமைக்கு செல்லாமல் விட்டால்தான் உடனடியாக அங்கே ஒரு வேக்கன் வந்து அவைக்கு கொஞ்சம் பேரை உடனடியாக தேவைப்படும். அப்ப தேவைப்படைக்க அவை எங்களுக்கு அறிவிப்பினோம், எங்களுக்கு இப்படி இப்படி இவ்வளவு பேர் வேணும், ஆகவே எங்களுக்கு இந்த எடுத்து தாங்கன்னு எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண.
நான் கேள்விப்பட்டேன் ஐயாயிரம் ரூபாய் அளவிலே தான் அந்த கொடுப்பனவு கூட ஐயாயிரமோ பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்டதாகத்தான் டாக்டர் அர்ஜுனா அவர்கள் எங்கேயோ சொன்ன ஞாபகம் இருக்கிறது.
அதுக்கு போய் இருக்குதானே.
உங்களுக்கு தெரியுமா அந்த கொடுப்பனவு எவ்வளவு கொடுத்தவை அந்த எழுபது பேர்?
பொறுப்பாளர் என்றால் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு எழுநூறு ரூபாய் என்றால் இருபது நாளைக்கு அது பதினையாயிரம் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே.
ஆ
ஆனா அது இருபது நாள் தொடர்ச்சியா போகாட்டா கிடைக்காது, பத்தொன்பது நாள் போனா கிடைக்காது, இருபது நாளை தாண்டி இருக்கிறாங்களுக்கு தான் கிடைச்சது.
சரி. ஆ அப்படி என்றால் அந்த இருபது நாட்கள் தொடர்ந்து வேலை செய்பவர்களுக்கு ஒரு பதினையாயிரம் அளவிலே கொடுக்கப்படுகிறது என்று சொல்லுகிற பொழுது இப்பொழுது சாதாரணமாக இப்படியான ஒரு ஊழியருக்கு என்ன சம்பளம் வழங்கப்பட்டிருக்க வேண்டும் முழு நேர வேலை செய்பவராக இருந்தால்?
ஒரு நாற்பதனாயிரத்துக்கு மேலே.
ஆகவே அவர்கள் அந்த எழுபது பேரும் நிச்சயமாக அந்த விடயத்தில் திருப்தியாக இருந்திருப்பார்கள். அதே வேளையில் வைத்தியசாலையும் அதை பற்றி அதிக அந்த தேவை பற்றி அவர்களுக்கான அத்தியாவசிய தொண்டர்கள் இருபது பேர் இருக்கிறோம் என்றால் பத்து பேர் செய்ய வேண்டிய வேலையை இருபது பேர் செய்வதற்கு முன் வருகிற பொழுது அது மிக வசதியாக இருக்கும். வைத்தியசாலையை பொறுத்தவரையில் அவர்களுக்கு அந்த தேவை உணர் உணரக்கூடியதாக இருந்திருக்காது. அப்படி என்றால் நீங்கள் இந்த நிர்வாகம் இதில் அசமந்த போக்காக நடந்திருக்கிறது என்று உங்களுடைய குற்றச்சாட்டை முன்வைக்கிறீர்களா?
ஓ, நிச்சயமாக. அதாவது ஒரு சத்தியமூர்த்தி அவர்கள், பணிப்பாளர் அவர்கள் காலாகாலமாக அந்த வாலண்டியர்ஸ் அந்த கார்டர்ஸை ஃபில் பண்ணி இருக்கணும். அப்ப எவ்வளவு கார்டர்ஸ் காலாகாலமாக வந்திருக்கணும்ன்றதை அவதானிச்சு அவர் அதை செய்திருக்கணும். அவர் அதை செய்யாமல் அரசுக்கு தந்த விசுவாசத்தை காட்டி இங்க இவ்வளவு பேரை தான் இது பண்றோம்ன்றதுக்காக அவர் அதை செய்திருக்கார் நினைக்கிறேன். அவர் அப்படி செய்தபடியால் தான் இந்த பிள்ளைகள் எல்லாம் திரும்பி வந்து அடுத்தடுத்த நாள் சத்தியமூர்த்தி அவர்கள் மினிஸ்ட்ரி டிரெக்டருக்கு அனு-, அனுப்புறார். தனக்கு இருநூற்றி நாற்பது கார்டர்ஸ் வேணும் என்றால்.
அப்படி என்றால் உங்களுடைய சந்திப்புக்கு பின்னர் டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் இருநூற்றி நாற்பது பேருக்கான வெற்றிடம் இருக்கிறது என்பதை